எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்க சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பின்னு பற்றி உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பற்றி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, டியூவல் கிளச்சு, ஆயில் பிரேக்குங்க. பிடிஓ பற்றி உங்களுக்கு five forty, five forty E dual P T O option இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரீசெண்டாக ஆயில் சர்வீஸு, இன்ஜின் சர்வீஸு எல்லாமே உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக கிளச்சு உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே எந்த இடத்துலையும் டிஸ்க்கு பேனட்டில் எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.